அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். மந்த்லி சார்ட்டில் இருக்கிற வின்னிங் பூரா எழுதிக்கிறோம். அதாவது மொத்தம் ஏழு ட்ரா இருக்குன்னா ஏழு ட்ராவோட வின்னிங் பூரா எழுதிக்கிறோம். இந்த மாதத்தோட வின்னிங் நம்பரை பூரா எழுதிக்கிறோம். இதில் பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டை யூஸ் பண்ணி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது எட்நூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி இருபத்தொன்று நூ முந்நூற்றி நாற்பது. இதில் முதலுக்கு நம்பர் எட்நூற்றி இருபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தொன்று ரெண்டாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி இருபத்தி நாலு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபது ஐநூற்றி இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி இருபத்தெட்டு, முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபது. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி பதினஞ்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பாஞ்சு பெருக்கல் நூற்றி எழுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பாஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு தொள்ளாயிரத்தி எண்பது. இதில் முதலுக்கு நம்பர் அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி நாற்பத்தெட்டு. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி மூணு எட்நூற்றி ஐம்பத்தாறு. இதில் பார்த்தீங்கன்னா முதலுக்கு நம்பர் நூற்றி நாற்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி மூணு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி பதினொன்று. ஒன்றாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. இரநூத்தி பதினொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அஞ்சு ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி ஐம்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பது அறுநூற்றி அறுபது. இதில் முதலுக்கிற முன் நம்பர் நூற்றி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி ஏழு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி எண்பத்தொன்று அறுநூற்றி நாலு. இதில் முதலுக்கிற நம்பர் எட்நூற்றி எண்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தொன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதினேழு தொள்ளாயிரத்தி அறுபது. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி பதினேழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதினேழு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் இருக்குது நானூற்றி இருபது. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி இருபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
நானூற்றி இருபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எட்டு இரநூத்தி நாற்பது. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் நானூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினெட்டு ஐநூற்றி எண்பத்தி நாலு. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் நூற்றி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினெட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி ஒன்பது. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எண்பத்தாறு முந்நூற்றி நாற்பத்தெட்டு. இதில் முதலுக்கு நம்பர் எழுநூற்றி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தாறு. தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி எட்டு எட்நூற்றி இருபது. இதில் முதலுக்கு நம்பர் தொள்ளாயிரத்தி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எட்டு. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது முந்நூற்றி முப்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி முப்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபது எழுநூற்றி அறுபது. இதில் முதலுக்கு நம்பர் முந்நூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ தொண்ணூத்தாறு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ தொண்ணூத்தாறு பெருக்கல் எழுநூ தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி ஆறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பன்னெண்டு. இதில் முதலுக்கு நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு எழுநூற்றி இருபத்தெட்டு. இதில் முதலுக்கு நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. நூற்றி இருபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினாறு அறுநூற்றி நாற்பது. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினாறு. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி அறுபது. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. நானூற்றி அறுபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தேழு நூற்றி இருபது. இதில் முதலுக்கு நம்பர் நானூற்றி நாற்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தேழு. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூறு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தெட்டு எட்நூறு. இதில் முதலுக்கு நம்பர் முந்நூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இதில் முதலுக்கு நம்பர் எழுநூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பது. ஏழாம் நம்பரும் ஜீரோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வினிங் நம்பர் எழுநூற்றி எழுபது. ஏழாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஏபிசி ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. எழுநூற்றி எழுபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி நாற்பத்தெட்டு நானூற்றி நாற்பது. இதில் முதலுக்கு நம்பர் எழுநூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி எட்டு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. அடுத்து நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது பத்தொம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம்.
இருபதாம் தேதி அக்ஷயா அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டாவது அப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் A போ A board B board C board எந்த மாதிரி வரலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து பதின பதினஞ்சு நாள் ஆச்சு. அடுத்தது ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. இதில் எல்லாமே பார்த்தோம்னா மாதத்தில் பதினாலு ஆயிருக்குது. பி போர்டையும் சி போர்டையும் ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு ஒரு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. ரெண்டுமே பார்த்தோம்னா டபுள்ஸ் வந்துங்காட்டி அந்த மாதிரி இருக்குது. இதுவும் டபுள்ஸ் வந்துங்காட்டி அந்த மாதிரி இருக்குது. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து முப்பத்தி மூணு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து பாஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபத்தெட்டு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு, ஏழு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ புள்ளி இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஏழாம் நம்பர் பி புள்ளி இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. எட்டா ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு, ஒன்று ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து முப்பத்தி நாலு ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து பதினாறு நாள் ஆச்சு, மாதத்தில் பதினாலு தாண்டி போயிட்டு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஆறு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டு ரெண்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டு ஜீரோ இன்னைக்கு இன்னைக்கு வின்னிங் கொடுத்துட்டாங்க. ஜி ஒன்பதாம் நம்பர் பி சி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு, ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் ஏழாம் நம்பர், பி போர்டில் ஏழாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ. ஏழாம் நம்பர் இன்றைக்கி டபுள்ஸில் கொடுத்துக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நானூறு ஜீரோ டபுள்ஸில் வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா முந்நூற்றி முப்பது மூணாம் நம்பர் டபுள்ஸ் வந்துருச்சு. நூற்றி இருபத்தி ரெண்டு ரெண்டாம் நம்பர் டபுள்ஸில் வந்துருச்சு. அஞ்சாம் நம்பர் அதாவது அஞ்சு ஒன்றாம் நம்பர் இதோட பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு அஞ்சாவது டைம் கொடுத்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. அது ஏழாம் நம்பர்கிட்ட கொடுத்துருக்குறாங்க நம்ம டபுள்ஸில். அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், இந்த மூணு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், ஒன்றாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், அடுத்தது மூணாம் நம்பர், அடுத்தது ஒன்றாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்க நண்பா, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. நன்றி நண்பா.